நடிகர் சூர்யா சார்பாக வந்திருக்கும் ரசிம்மட்டத்தை சேர்ந்த ஆரியராஜா அவர்களுக்கும் தளபதி ஜிசா சார்பாக வந்திருக்கும் ஜி ரசிமே சார்ந்த ஈசியா சரவன் அவர்களுக்கும் நடிகர்

தீவிரம் அச்சா அண்ணே ஓ ஆப்பிள் சூ அதான் சூர்யா சார் உடைய கா காதலுக்கும் பக்கவாலமாக வந்திருக்கிறாரு அஜித் என்ன உங்களுக்கு ஆ அவருக்கு எகேட்சம் வந்திருக்கீ அந்த லவ் பண்ண பார்த்துருக்கீங்க அதில் சரண் சார் வந்து காப்பாற்றிட்டார் அதனால் சூர்யா சார் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுன்னு இவ்வளோ போட்டுருக்கான்னு சூர்யா சார் விஜய் சார் நினைச்ச படம் ஃபஸ்ட்டு நேருக்கு நேர் ஆனால் அது கூட எதிர்மூதுமாக இருப்பாங்க கட்டேஸ்வரைக்கும் ரெண்டு பேருக்கும் மோதல் தான் இனிமையாகவே இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸில் அதில் நண்பர்கள் இணைப்படையாக நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நீங்கள் சொன்ன படிக்கும்போது பார்த்தேன்ட்டு நான் காலேஜ் படிக்கும் போது பார்த்தேன் எது சொன்னேன்னா நான் காலேஜ் படித்தேன்னு தெரியலங்க அது நம்ம படித்தாலும் ஒதுக்க மாட்டாங்க இந்த மாதிரி நேரத்தில் அவங்க பதிவு பண்ணிக்கிட்டேனா காலேஜ் ஒரு ஃபர்ஸ்ட் இயர் தான் அப்புறம் வரவிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் நிறைய படங்கள்ல எந்த படம் சொன்னாலும் கதை ஞாபகத்துக்குவோம் காயக்குமாரியாக இருக்கட்டும் பூய உணக்காவாக இருக்கட்டும் உல்லாத உணக்காக இருக்கட்டும் சூர்யாஸ்து நந்தாவாக இருக்கட்டும் எல்லாம் ஒரு ஒரு டைல் சொல்லும்போது டக்குனு கதை தான் ஞாபகத்துக்கு படத்துல தான் கதை யாத்துக்குறாரு காமெடி தான் ஞாபகத்துக்கு அந்த அளவுக்கு முழுக்க முழுக்க காமெடி என்னை பொறுத்த வரைக்கும் சித்திக் சார்லாம் மிகப்பெரிய இயக்கம் நம்ம ஆட்சி மனம் எடுத்து ஈஸியாக எடுத்துடலாம் ஒரு லவ் ஸ்டோரி ஈஸியாக எடுத்துடலாம் முழுக்க முழுக்க செட்டிமெண்ட் எடுத்து மக்கள்லாம் அளவு வச்சிடலாம் அதெல்லாம் ஒரு டேரக்டர் ஈஸியாக பண்ணிடலாம் இந்த காமெடி எடுக்கிறதுக்குள்ள ரொம்ப கஷ்டம் ஏன்னா அது ரொம்ப டைம் முக்கியம் காமண்ட ஒருத்தவண சொல்லிட்டு அடுத்த வேளாக்கு கொஞ்சம் லேக்னாலும் காமெண்ட் ஆனா சில சீன் ஒரு லவ் சீனோ சென்டிமெண்ட் சீனோ இந்த மாதிரி சீனில் யாராவது லேக் விட்டா கூட அதில் எடிட்டு கட் பண்ணிக்குவார் இந்த லேக் தீக்குவாங்க காமெண்ட்ல பண்ண முடியாது நீங்கள் அஞ்சாறு அடிச்சு அடிச்சுன்னா பண்ணும்போது அதுல என்ன இருக்கோ அப்படித்தான் அதையும் கட்டுன்னு அவன் பண்ண அதுவும் உள்ள உள்ளது கெட்டு போவோம் ஃப்ரெண்ட்ஸ் படத்துல எல்லா கம்பி டைமிங் ஒரு அஞ்சாறு ஆர்டிஸ்ட் இருப்பாங்க இதுல இடம் ராதரவி சார் முதல் கூட ராதரவி மிகப்பெரிய வில்லனை வில்லன் நடிச்சிருப்பாரு அவரு போது முடிச்சிருக்கு தான் வரும் ஆமா அவரும் இதுல காமெடி நினைக்கிறாங்க ஒரு பெரிய செட்டப் அதாவது டைம் அப்படி இருக்கு டைமிங் வந்து அப்படி இருக்கும் சொன்ன மாதிரி ஹீரோ இது வந்து சின்ன யார் ஹீரோன்னு தெரியாது விஜய் சார் ஹீரோவா சூரிய சார் ஹீரோவா ரமேஷ் கண்ணால் ஹீரோவா வடிவலி ஹீரோவா ஏன்னா ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொருத்தர் ஸ்டூட் பண்ணிட்டே இருப்பாங்க இதில் வந்து அதான் அவங்க இந்த மலையாள இயக்குநரில் ஒரு விஷயம்

நீரமட்டு இங்கே பிரியாத வர வேண்டும் பிரா ஃபஸ்ட்டு அந்த இடத்துல நிறவண்ட்டு பெரிய அது தமிழில் பிரியாத வர வேண்டும் இல்லை நான் தான் வசனம் இன்னும் இயக்கம் நம்ம இங்கே ஒப்பணும் ராமநாசர் ராமநாதர் பண்ணியிருக்கேன் கே வசன சார் பண்ணியிருக்கேன் தரணி சார் ஒப்புருக்கேன் வல்லரசு மகாராஜன் சார் பண்ணியிருக்கேன் இது எல்லாமே நம்ம அர்ச்சுனட் அர்ச்சனேட்டர் வேலையை தவிரையும் பார்த்துட்டு அது டேலக் கொடுத்து சொல்றது இந்த ஸ்கிரிப்டுக்கான சொல்கிறது இதெல்லாம் சொல்லிட்டே இருப்பான் இந்த படத்துக்கு வசரம் அங்கே இவங்க சொல்லுவவங்க ரியாக்சனே இருக்காது அவங்க என்ன ஸ்கிரிப்டில் இருக்கோ அதை அவங்க எடுத்தாங்க இன்னொன்று அவங்க மலையாளத்தில் எடுத்துகிட்டு தமிழ் எடுக்கும்போது ப்ராப்பர்ட்டி வேலை இந்த அந்த போது என்ன இருந்துச்சோ அந்த என்ன படம் மாட்டேஞ்சோ அதே மாதிரி இங்கேயும் இருக்கணும் அவ்வளவு கவனமா சித்திக் சார் காமெடி கொஸ்டன் இந்த படத்தை வந்து முக்கிய காமெடி தான் இந்த நேசமணி அப்படிங்கிறது ட்ரெண்டாக ஆயிடுச்சு ஒரு ரெண்டு வருஷம் இருக்குமா ட்ரெண்டிங் வந்து இங்க பார்த்தாலும் நேசம் பண்ணி நேசம் பண்ணி நேசம் பண்ணி அந்த அளவுக்கு இன்னைக்கு அந்த ட்ரெண்டிங்ல உள்ள படம் தேவானி படம் ராசியான டெஸ்ட் அப்புறம் எனக்கு சூர்யா அவங்க ஒரு பேர் இருக்காங்கல்ல நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே பார்த்த மாதிரி இருக்கே நினைச்சிட்டு இருக்கேன் அப்புறம் தான் தெரிஞ்சு கொஞ்சம் அவங்கள அவங்க விஜயலட்சுமி மேடம் அவங்கள சே சில பார்க்கும்போது வேட்டாத்த கொஞ்சம் குறி தட்டிச்சேன்ன நீ அவங்களே கூப்பிட்டு வந்துருக்கலாம் இங்க எங்களை கூப்பிட்டு என்ன வந்து ஏதாவது போறோம் நீ கொஞ்சம் கிடைக்கும் படத்துக்கு வந்து கொஞ்சம் பவர் கூடும் விட

அப்போ அப்ப ரெடி பண்ணிட்டு செகண்ட் டைம் சூட்டிங் போக முன்னாடி திருப்பி ஒரு காசு அப்படி திரும்ப காசுறேன் அப்பவும் இந்த பையன் வச்சு சொல்லிட்டேன் கேட்டாரு ஓகே விட்டாரு நீங்க சொன்ன மாதிரியே எடுத்துட்டீங்கன்னா படம் கிட்ட அப்படினாருக்கு வைப்பாங்கல்ல அது நல்லா இருக்குன்னு சொல்றேன் அது நல்லா இருக்கு

சரி இவர் போய் இப்போ ஆட்சி நிவாக இருக்காரு மாசா இருக்கார் இப்போ போய் கடுத்த மாலையை போட்டு தண்ணியை ஊற்றி ஆறுவா வெட்டுருது அவர் ஊற்றுக்குவாரா ஃபர்ஸ்ட்டு அப்படின்னு தயக்கத்துலேயே அவர் இருந்தேன் இப்போ கேட்டோம் இடம் வேறு போய் ஓகே கோக்க சரிக்கோனா நான் இருக்கேன் சார் அந்த திருப்பி அந்த அது மட்டும்தான் அப்புறம் பெஞ்சவன் அப்படின்னு நினைக்க வச்சுட்டு இவரை கட்டி வச்சு மஞ்சத்தெல்லாம் ஊற்றினோம் அதா சமம் சுடுதாத்த சுதாத்தா அதனால ஒரு ஆச்சு ஏன்னா ஒரு விஜய் சார் நம்ம இன்னைக்கு பெரிய ஒரு கமர்ஷியல் ஹீரோவாக பார்க்குறோம் ஆனால் அவருக்குள்ளே காமெடி சென்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் என்னோட திருப்பாச்சியம் இருக்கட்டும் சிவகாசியாக இருக்கட்டும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் உள்ள ஹீரோ தான் கூடியிருக்கும் செகண்ட் ஆஃப் தான் ஆக்ஷன் சென்டிமெண்டாக இருக்கும் அதனால் விஜய் சார் வந்து ரொம்ப காமெடியில் பண்ணக்கூடியவர் அதே மாதிரி சூர்யாசர் ஒரு ஹீரோ கூட அந்த காலனுடைய சென்ஸ் இருந்தாலே அவங்க எப்போ நிரந்தர ஹீரோ இருக்காங்க லாங் டைம் டிராவல் ஆக முடியல சும்மா முறைகிட்டு சும்மா அடிச்சுக்கிட்டு அலோவ் பண்ணிட்டு மட்டும் அது ஒரு சீசன் அப்படியே முடிச்சுப்போம் சூர்யாசன் கைக்குன்னா பிதாமோகன் அதை சுறுசுறுப்பு அந்த அந்த ஒரு டெலிவரி இந்த சாங் ரெஸ்புனலோட அந்த டான்ஸு அப்போ சூர்யா சட்ட எவ்வளோ ஒரு ஹியூமர் ஒர்க்காக நகைச்சுவை பண்ண முடியுமாங்கிற இதுதான் அவங்கள ஒரு நெருஷ் சார் அதுக்கப்புறம் முன்னாடி ரஜினி சார் ஜானி வெறச்சே இருப்பார் அவர் திரும்ப மூணு போடும் கே பாட்டி சார் அதுதான் பஸ் பசு நகைச்சுவை கொண்டாரு அப்புறம் தம்பிக்கு இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஃபேமிலி எல்லாரும் ஹீரோவா மாறிடுவாங்க கதாநாயகன் காதல் சென்டிமெண்ட் சண்டே இது சண்டே அந்த அவருக்கு ஹியூமர் பண்ணுற ஒரு இருந்துச்சுன்னா ஃபேமிலிக்கு பிடிச்ச ஒரு ஹீரோவாக மாறிடுவான் கமசன் சொல்லவே தேவையில்லை எல்லாத்துலேயும்

கோவா பெஸ்டிவல்ல ஒரு கூட குறும்படம் இடம்பெறுது அது வாழ்த்துக்கள் இப்போ வந்து உங்களுக்கு படத்தில் ரிலீஸ் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்கு புதுப்படம் ரிலீஸ் பெரிய சவால் இருக்கு இப்போ ரீலிஸ்க்கு அப்படிங்கும்போது அது அது பெரிய விஷயம் அது எங்கேன்னா இப்பெல்லாம் ஒரு படம் ரீலீஸ் பண்ணுறதுனா அதுக்கான ஒர்த்து இருக்கணும் அதுக்கான ஒர்த்து இருக்கிற படத்தை தான் ரிலீஸ் பண்ண முடியும் அதுக்கான ஒருத்துடம் கண்டிப்பாக இருக்குது இன்னொன்று இப்போ உள்ள காலகட்டத்துக்கு சார் சொன்ன மாதிரி ரமேஷ் சார் சொன்ன மாதிரி வன்முறை சிப்பாக்கி சவுண்டர் இப்போ ஒரு ரிலீஃபாக படம் மக்களுக்கு தேவைப்படுது இது வேற செய்திகள் வேற அங்கே பூண்டு ஓடிச்சிட்டாங்க பதினாலு பேர் எதாச்சான் இப்போ பார்த்தா மெக்காத் போன நம்ம இந்திய முஸ்லீம் நாற்பத்தி இருபது நாற்பத்தி அவங்க அந்த செய்திகள் அது இந்த மாதிரி நமக்கு இந்த செய்திகள் இது ஒரு இருக்கும்போது சில படங்கள் அதுக்கு அப்படியே படம் தான் இந்த எந்த அளவுக்கு அதே மாதிரி இந்த ரீல்ஸையும் மிகப்பெரிய வெற்றி